நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், என் சமூகத்தை நான் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால், என்னுடைய உம்மத்துமார்களை நான் சிரமப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்திருந்தால், அந்த உம்மத்திற்கு நான் ஒவ்வொரு விஷயங்களிலேயும் இபாதத்துடைய விஷயங்களிலேயும் சிரமத்தை கொடுத்திருக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் உம்மத்தை எப்பொழுதும் சிரமப்படுத்தக் கூடாது, கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் அவர்களை மிஸ்வாக்கு செய்யக்கூடிய விஷயத்தில் கூட ஒவ்வொரு தொழுகையிலும் மிஸ்வாக்கு செய்ய வேண்டும் என்று நான் ஏவி இருப்பேன். அவர்களை சிரமப்படுத்த வேண்டும் என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் நீங்கள் மிஸ்வாக்கு செய்வது உங்களுடைய மீது கட்டாய கடமை என்று நான் ஆக்கியிருப்பேன். என் சமூகத்திலே நான் என் சமூகத்தை சிரமப்படுத்தக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் இந்த நல்ல எண்ணம் கொண்டதின் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திலே உப உபதேசம் செய்கின்ற நேரத்தில் கூட உபதேசத்தை கேட்பவர்களுக்கு கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுகிறதாக இருந்தால் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் உணர்விற்கு தகுந்தாற் போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை மாற்றிக்கொள்வார்கள் என்று வரலாறுகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு சிரமம் கொடுக்காமல் வாழ்க்கையை அவர்களை சீரானவர்களாக ஆக்க வேண்டும் என்று அவர்கள் உலகத்திலே இந்த சமூகத்தை உருவாக்கினார்கள். அல்லாஹ் கூறுவான், உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் உங்கள் மீது மிக வருத்தப்படுவார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை துன்பப்படுத்த வேண்டும் என்றிருந்தால் நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கலாம். ஆனால் இந்த உம்மத்து நல்ல உம்மத்தாக, சிறந்த உம்மத்துகளாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நன்மையை மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திடத்தில் எதிர்பார்த்தார்கள். நன்மையை மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்த வேண்டும் என்று பெருமானார் இந்த உம்மத்திற்கு நன்மையை மட்டுமே செய்தார்கள். பெருமானார் ஒரு காலமும் இந்த உம்மத்திற்கு தீமையை செய்ததாக வரலாறுகள் இல்லை. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் மலக்குகளோடு தொடர்பு கொண்டிருப்பதை போன்று மலக்குகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொடர்பு கொண்டார்களோ அது போன்ற இந்த உம்மத்தையும் மலக்குகளோடு ஏதாவது ஒரு பக்கத்தில் அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை பிரியப்பட்டவர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமூகத்தில் இறைவனின் சிந்தனைகளில் அவர்கள் உட்பட வேண்டும் என்பதை பெருமானார் பிரியப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த நடைமுறைகளிலேயே ஷரியத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு பெருமானார் எந்த சிரமங்களையும் கொடுக்கவில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். மலக்குமார்கள் எல்லாம் தன்னுடைய உம்மத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று பிரியப்பட்டவர்கள்.